ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி மத்தியானம் lunchu prepare பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சிங்கில் கொஞ்சோண்டு ஏனம் கிடக்கு, அதை வாஷ் பண்ணிவிட்டு மத்தியானம் வந்து லஞ்சுக்கு மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன் ஹஸ்பண்ட், அதை வந்து பார்க்கலாம் வாங்க. கொஞ்சோண்டு ஏனம் தான் கிடக்கு, இதை வாஷ் பண்ணிக்கிறது. காலையில் சாப்பிட்டு கொஞ்சோண்டு ஏனம் தான். இதை வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அவங்க வாங்கிட்டு வந்த மீனையும் வாஷ் பண்ணிவிட்டு, நான் வந்து சிங்கில் ஏன் வாஷ் பண்ணுறேன்னா வெளியில் கொஞ்சம் வேலை நடக்குது, இல்லைன்னா நான் வெளியிலே எடுத்துகிட்டு போய் வாஷ் பண்ணலாம். எனக்கு கொஞ்சம் வெளியிலலாம் இடம் இருக்குது வாஷ் பண்ண மாதிரி. சரி, ஏன்னா விளக்கி முடிச்சாச்சு மீன். இதான் என்னோடய ஹஸ்பண்டை வாங்கிட்டு வந்த மீன், பார்த்துக்கோங்க. இந்த மீனை நகர மீனுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இது மொத்தமாக வந்து ஒரு முந்நூறுபாய்க்கு வாங்கியிருக்காங்க. என்னோடய ரெண்டு பசங்களுக்கும் ஒருத்தவனுக்கு மீன் பிடிக்கும், ஒருத்தவனுக்கு வந்து மீன் அவ்வளோவா பிடிக்காது. அவனுக்கு தனியாக முட்டை வந்து செஞ்சு கொடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இதை வாஷ் பண்ணிட்டு வரலாம். வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சோண்டு வந்து வறுக்கிறதுக்கு மசாலா பரட்டி வச்சுருக்கேன், கொஞ்சோண்டு குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். குழம்பு கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன், அதனால் மீன் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். வறுத்தது தான் பசங்க அதிகமாக சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால வறுத்த மீனுக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்து வச்சுருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வைக்கலாம். ஒரு கடாயில் வந்து ஆயிலை ஊற்றிட்டேன். ஆயில் நல்லா காயட்டும். கொஞ்சோண்டு வெந்தயமும் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகமும் போட்டுக்குவோம். எதுக்கு போடுறோன்னா வந்து பெருஞ்சீரகம் போட்டால் கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்காது. அப்புறம் கருவேப்பிலை வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு கொஞ்சம் வதங்கினா தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயத்தை வதக்கணுன்னா தக்காளியை போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து முன்னாடியே வந்து புளியும் வீட்டுத்தூளும் உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம அதை ஊற்றிக்கலாம். தக்காளி வதங்கிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச தூள் ஊற்றி வச்சுக்குவோம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது குழம்பு கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மீனை போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள். கொதிச்சோன்னா மீனும் மாங்காயும் எடுத்து வச்சுருக்கேன். அதனால் ஃபஸ்ட்டு மீனை போட்டுட்டு ஃபுல்லாக மீன் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மாங்காய் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் அந்த மீன் மாங்காய்லாம் நல்லா உள்ளடிங்கி போட்டோம். நல்லா குழம்புல போய் மிக்ஸ் ஆகணும் இல்லையா, அதனால் போட்டுட்டு இதை மூடி வச்சிடலாம். இதுக்கு கொஞ்சோண்டு தேங்காய் சந்தை அரைச்சி வச்சுருக்கேன். அது குழம்பு நல்லா வந்து கொதி வந்தோடனே நான் வந்து மூடியை மாற்றி மூடிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொதி வந்துட்டு இப்போ வந்து நம்ம தேங்காய் சந்தை ஊற்றிக்கலாம். நானே வீடியோ பிடிச்சி எடுக்கிறனால சாந்து லைட்டாக கீழே ஊற்றிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வந்து நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஆயிலை ஊற்றி மீனை பரட்டி வச்சுருக்கோம்ல, அதை பொரித்து எடுத்துருவோம். வறுக்கணும்னு சொல்லலாம், பொரிக்கணும்னு சொல்லலாம். நாங்கள் பொரிச்சு எடுக்கிறேன்னு நான் சொல்கிறேன். மீன் எல்லாத்தையும் நல்லா காய வச்சதுனால சீக்கிரம் வந்து நல்லா எண்ணெய் சட்டியில் ஒட்டாமல் சூப்பராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மீன் பொரிச்சு எடுத்தாச்சா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் தம்பிக்கு மீன் பிடிக்காதுன்னு சொன்னேனே, அதனால் அவனுக்கு மட்டும் ரெண்டு முட்டையை ஊற்றி பொரித்து எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாதம் ரெடி ஆகிட்டு மீன் வறுவலும் பண்ணிட்டோம். தம்பிக்கு முட்டையும் எடுத்து வச்சாச்சு. மீன் குழம்பும் ரெடி ஆயிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சுத்தமாக எல்லாமே சமைச்சு முடித்து வீட்டையும் பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்கள் கூட மத்தியான சமையலை கல.